ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி சித்திரை மாதத்தோடைய முதல் வெள்ளிக்கிழமை பூஜை தான். அன்னபூர்ணி தாயாருக்கும் கோமாதாவுக்கும் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். கோபூஜை பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த உழலில் இருக்கிற கோமாதாவுக்கே நான் வந்து பூஜை பண்ணிட்டேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் வச்சுருப்போம் இல்லையா, பித்தளையில் ஒரு கோமாதா, அதுக்கு கூட நம்ம பூஜை செஞ்சு அபிஷேகம்லாம் பண்ணலாம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி தாயாருக்கு நல்லா அழகாக அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு இன்றைக்கி நம்ம பூஜை பண்ண போகிறோம். கிச்சனில் பூஜை அறையை நம்ம எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி தான் கிச்சனும். கிச்சனை வந்து நம்ம எப்போவுமே சுத்தமாக நீட்டாக வச்சுக்கிட்டாலே அங்கே வந்து மகாலட்சுமி தாயாரும் அன்னபூர்ணி தாயாரும் வாசம் செய்கிறாங்க. பூஜை அறைக்கு எவ்வளோ நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் சமையல் அறையும். ஏன்னா அங்கே தான் தனம் தானியங்கள் எல்லாமே வச்சுருக்கோம், உப்பு பானையும் வச்சுருக்கோம். ஏன்னா செல்வ வளமே அங்கேருந்து தான் நம்மளுக்கு பெருகிறது. அதனால் எப்போவுமே வந்து கிச்சனை வந்து நம்ம நீட்டாக வச்சுக்கணும். நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தான் வச்சுருப்பீங்களாக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செவ்வாய் வெள்ளியில் இதே மாதிரி வச்சு தான் நான் அன்னபூர்ணி தாயார் எடுத்துகிட்டு வந்து வச்சு பூஜை எல்லாம் செய்வேன். நிறைய சகோதரிகள் வந்து பூஜை ரூம் டூர் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், எடிட் பண்ணி கண்டிப்பாக கொடுக்குறேன் இந்த வாரத்துக்குள்ளே. இந்த சாம்பிராணி ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா மேஷோவில் தான் நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. இந்த சாம்பிராணி ஸ்டாண்டோடைய லிங்க் வேணுன்றவங்க கமெண்ட் கொடுங்க, சென்ட் பண்ணுறேன். நெய்வேதனமாக என்ன வச்சேன்னு பார்த்தீங்கன்னா காலையிலே பூஜை பண்ணுறதுனால நான் வந்து வாழைப்பழமும் வெத்தலை பாக்கமும் தான் அன்னபூர்ணி தாயாருக்கு வச்சுருக்கேன். மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய மணி பிளான்ட் இருந்தாலும் எனக்கு இந்த சின்ன தொட்டியில் மணி பிளான்ட் வச்சு வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் கொக்கோ பெட் போட்டு இது ரொம்ப அழகாக வச்சு வளர்த்துருக்கேன். இப்போ பூஜைக்கு பக்கத்தில் வைக்கிறப்போ ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா கோமாதாவுக்கு பூஜை பண்ணது அவ்வளோ ஒரு மகாலட்சுமி கடாட்சமாக இருக்குது. அதுவும் அருகம்பில்லெல்லாம் வச்சு கோமாதாவுக்கு பூஜை பண்ணுறது அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை கொடுத்து வீடே வந்து ரொம்ப ஒரு மங்களகரமான ஒரு எனர்ஜியை கொடுக்குது. வீட்டில் நிறைய செடிங்கெல்லாம் வச்சுருக்கீங்க பொழுதுக்கா, ரொம்ப அழகான பூவெல்லாம் பூக்குது, கார்டன் வீடியோ ஷேர் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வரப்போகிற நாட்களில் கார்டன் வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயார் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு இருப்பாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு முக அமைப்போடு ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு தேவி. அவங்களுடைய அந்த கரண்டிலையும் அந்த கிண்ணத்துலேயும் பார்த்தோம்னா பச்சரிசி போட்டு வச்சுருக்கிறேன். அதுவே நல்லா ஆழமாக இருக்கக்கூடிய அந்த கரண்டியும் அந்த கிண்ணமும் ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் அது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கற்கண்டு வச்சுருக்கேன். தாயார் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக காட்சி கொடுத்துட்ருக்கா. இந்த அன்னபூர்ணி தாயார் பார்த்தீங்கன்னா வாங்கி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதே மாதிரி இங்கே கீழே பார்த்தீங்கன்னா வெள்ளியில் மகாலட்சுமி தாயாருடைய காயின்ஸும் ஒன்று வச்சுருப்பேன். இது வந்து பூஜை டைமில் அப்பப்போ நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி வெள்ளியில் என்கிட்ட காயின்ஸ் இல்லைக்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பரவாயில்ல, நம்ம ஒரு ரூபா காயின்ஸ் வச்சு கூட நம்ம இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி பூஜை பண்ணாலும் கடவுள் வந்து அதை ஏற்றுக்கும்.
என்ன ஒன்று, நம்ம இந்த வீடு வாசல் இதெல்லாம் வந்து நல்லா சுத்தமாக நல்ல நறுமணத்தோடு நம்ம பூஜை பண்ணோம்னு நினச்சிக்கோங்களேன், அந்த பூஜையினுடைய பலன் வந்து நமக்கு நல்ல ஒரு அபரிவிதமாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் பூஜை வீடியோஸ் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பூஜை வீடியோஸ் எல்லாம் தரேன். எல்லாருக்கும் அன்னபூர்ணி தாயாருடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோட நிறைவு செஞ்சுக்கிறேன்.